Hi friends, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் leap year அப்படின்னா என்னங்கிறத பார்க்க போகிறோம். சூரியனை பூமி சுற்றி வர நாட்கள் பார்த்தீங்கன்னா 365 நாட்கள் ப்ளஸ் வந்து 6 மணி நேரம் டைம் எடுத்துக்கும்னு சொல்கிறாங்க. இந்த 365 நாள் ப்ளஸ் வந்து 6 மணி நேரத்தை வந்து நம்ம கூட்ட முடியாது. அது மட்டும் இல்லாமல் எந்த வருஷத்தில் 4ஆல் வகுத்தா கால்குலேஷன் வந்து கரெக்டாக அது வருதோ அந்த வருஷம்தான் லீப் வருஷம்னு சொல்கிறாங்க. ஸோ லீப் வருஷம் இப்படி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலியஸ் சீசர் அப்படிங்கிற ஒரு ரோமன் ஜேர்னலிஸ்ட்டு தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த வருஷம் வந்து leap year தான். இந்த வருஷம் கேலண்டரில் நீங்கள் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 29 தேதி இருக்கும். நமக்கு வந்து ஜென்ரலாக வந்து மற்ற வருஷங்களில் 365 நாட்கள் தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் 366 நாள் நமக்கு வந்து ஒரு நாள் எக்ஸ்ட்ராவே கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் லீப் இயர்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லீப் வருஷத்தில் பிறந்த சில பிரபலங்களை பற்றி பார்க்கலாம். 1896 நம்முடைய இந்தியாவில் பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் அப்படிங்கிறவர் வந்து பிப்ரவரி 29ஆம் தேதி பிறந்தவர் தான். அடுத்தது வந்து 1904 வந்து ருக்மணி அருண்டேல் அப்படிங்கிற கலோச்சேத்ரா கம்பெனியோட ஓனர் வந்து இந்த 29ஆம் தேதி தான் பிறந்திருக்காரு. லீப் இயரில் தான் பிறந்திருக்காங்க. அடுத்தது வந்து 1984 ஆடம் சிங்லர் அப்படிங்கிற ஒரு இந்தியன் ஹாக்கி வீரர் வந்து இந்த லீப் இயரில் பிப்ரவரி 29ஆம் தேதி பிறந்திருக்காரு. இதுதான் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தவங்களுடைய லிஸ்ட்டு. பிப்ரவரி 29 பிறந்து அதே மாதிரி பிப்ரவரி 29ஆம் தேதி இறந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டாஸ்மேனியாவோட 8வது பிரசிடெண்ட்டாக இருந்த மில்லன் வில்சன் அப்படிங்கிறவர் வந்து 1812 பிப்ரவரி 29ஆம் தேதி பிறந்திருக்காரு. 1880 வந்து அதே பிப்ரவரி 29ஆம் தேதி இறந்திருக்காரு. ஸோ இதுதான் ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேமஸானவங்களாம் பிறந்திருக்காங்க. ஆனால் இந்த தேதியில், இந்த பிப்ரவரி 29ஆம் தேதியில் லீப் இயரில் பிறந்தவங்க வந்து பிறந்தநாள் கொண்டாட முடியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொண்டாட முடியும்னு சொல்கிறாங்க. எந்த டேட்லனா இல்லை 28ஆம் தேதி கொண்டாடலாம், இல்லைன்னா அடுத்த மாதம் 1ஆம் தேதி நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு வந்து வயசு ஏறாமல் இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக வயசு ஏறும். ஒவ்வொரு வருஷமும் வயசு ஏறிட்டு தானே இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வருஷங்களும் வயசு ஏறிட்டு தான் இருக்கும். ஆனால் டேட் வந்து அந்த டேட்டில் பிறந்ததுனால அந்த லீப் இயரில் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. அதுதான் வந்து இந்த லீப் இயரோடைய ஸ்பெஷலே. ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.